வாழ்க்கையில ஒரு மாணவனா நான் பண்ண மூணு தப்புகளை திருத்திக்கிட்டு வளர்த்துக்கலன்னா இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதிகாரியா உட்கார்ந்து நான் பேசிட்டு இருந்திருக்க முடியாது. நான் ஸ்கூல்ல ரொம்ப சாதாரணமான மாணவன் தான். முதல் தடவை இந்த குடிமை பணி தேர்வுல நான் அந்த பிரிலிமினரி எக்ஸாம் சொல்லுவாங்க, மிக அடிப்படையான தேர்வு, அதுல கூட நான் பாஸ் ஆகல. என் கனவை கிட்டத்தட்ட நான் கொன்னு போடுற அந்த மூன்று தப்புகளை நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ சுத்தி இருந்தவங்களும் சொன்னாங்க, இதெல்லாம் உனக்கு இல்ல, சில பேருக்கு தான், நம்மள மாதிரி ஆட்களுக்கு கிடையாது அப்படின்னு அக்கறையில நிறைய பேர் சொன்னாங்க. நல்ல காலமா நான் அதை நம்பல. ஒரு சாதாரணமான சுமாரா படிக்கிற பையனா இருந்த நான் எப்படி உலகத்திலேயே மிக கடினம் அப்படின்னு சொல்ற இந்திய குடிமை பணி தேர்வு யூபிஎஸ்சி உடைய சிவில் சர்வீஸ் எக்ஸாம் அதுல பாஸ் பண்ணி ஒரு நேஷனல் ரேங்க் வந்து அதுல இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு இந்திய அயலுறவு பணியில சேர்ந்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். நான் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது என்னுடைய டீச்சர்ஸ் யாராலையுமே நம்ப முடியல. அந்த மூணு தப்புகளையும் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றது மூலமா நீங்க ஒருவேளை அந்த தப்பை செஞ்சீங்கன்னா நீங்க திருத்திக்க முடியும். முக்கியமா அந்த மூணாவது தப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப அக்கறையால செய்யறது. பெற்றோர்கள் செய்வாங்க, நண்பர்கள் செய்வாங்க, நம்மளே நமக்காக செஞ்சுப்போம். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட பார்த்தோம்னா நம்ம இந்த தப்புகள் இருந்து வெளியே வந்து நம்ம வெற்றி அடைய முடியும். நான் என்னுடைய வாழ்க்கையில கத்துக்கிட்ட விஷயங்களை அது போக சமீபத்துல அறிவியல் ரீதியா புத்தகங்கள் என்ன சொல்லியிருக்கு, கற்றல் பத்தி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் படிக்கிறேன். இதையெல்லாம் எனக்கு ஒரு முப்பது வருஷம் முன்னாடி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா என்னுடைய வெற்றி இன்னும் சீக்கிரம் கிடைச்சிருக்கும். அதை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். என்னோட முதல் தவறு, நான் ஒரு சுமாராய் படிக்கக்கூடிய அறிவு இருக்க ஒரு மூளையோட இருக்க ஒரு ஆளு அப்படின்னு நானே நம்பினது. ஒவ்வொருத்தருக்கும் இப்படி ஒரு மூளை இருக்கு, படிக்கிற மூளை, படிக்காத மூளை, சுமாரா படிக்கிற மூளை. அந்த மூளையோட பிறந்துட்டோம்னா அவ்வளவுதான், அதை வச்சேதான் வாழணும் அப்படின்னு நானே நம்பிக்கிட்டு இருந்தேன். இது ஒரு பெரிய தப்பு. சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா சில வீட்டுல எல்லாம் நீ தண்டம், மாடு மேய்க்க தான் போவ, சில பள்ளிகள்லயும் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ரொம்ப அழகா உள்ள எடுத்துக்கிறோம். ஓஹோ, அப்படிதான் போல இருக்கு, நான் தண்டம் போல இருக்கு, நான் வந்து மாடு மேய்க்க தான் லாய்க்கு போல இருக்கு. அப்படி இல்லைன்னா அவ்வளவு ஒன்றும் பெரிய விஷயங்களை நான் பண்ணிட முடியாது, எனக்கு பெரிய புத்தி கிடையாது, என் மூளைக்கோட கெப்பாசிட்டி இவ்வளவுதான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அதையும் மீறி நான் முதல் தடவையா இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல எழுதும் போது அந்த பிரிலிமினரி எக்ஸாம்லயே தோத்துட்டப்போ இதெல்லாம் கரெக்ட் தானோ, நமக்கு இதெல்லாம் வராது தானோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் ஒரு பீரியட்ல நான் யோசிச்சேன், நாம மத்த விஷயங்களை செஞ்சிருக்கோம். உதாரணமா நான் மேடையில எல்லாம் பேசுவேன், அதெல்லாம் கூட முதல்ல நல்லா வராம தானே இருந்தது. சில பேர் சிரிச்சிருக்காங்க. அதையெல்லாம் மீறி பின்னாடி மேடை பேச்சுல ஒரு பெரிய ஆளா நம்மளால வர முடியுது, கவிதை எழுத முடியுது, கதை எழுத முடியுது. படிப்பும் அந்த மாதிரியான ஒரு ஸ்கில்லா இருந்தா, ஒரு திறமையா இருந்தா நம்ம வளர்த்துக்க முடியாதா? இந்த கேள்விகளெல்லாம் எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஜெயிக்கிறவங்க அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற மூளையை நம்பி அதை இறங்குறது இல்லை, அவங்களோட உழைப்பை நம்பி இறக்குறாங்க, அவங்களோட முயற்சியை நம்பி இறங்குறாங்க. அவங்க அவங்களுடைய கற்றல் அப்படிங்கிற விஷயத்த மாத்திக்கிறாங்க. இப்போ அறிவியலும் என்ன சொல்லுது, growth mindset அப்படிங்குது. அதாவது அறிவு என்பது வளரக்கூடிய அறிவுங்கிறது பிக்சடா இருக்கு, பிக்சட் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தர் வந்து இப்படி சுமாரான படிக்கிற பையன் அப்படின்னா அவன் சுமாராதான் படிப்பான்னு கிடையாது. அது growth வரும், அதில் வளர்ச்சி வர முடியும். சோ வளரக்கூடிய மனநிலை, வளரக்கூடிய அறிவு அப்படிங்கிறத பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத தான் இப்ப அறிவியலும் சொல்லுது. நானும் என்னுடைய அனுபவத்துல கத்துக்கிட்டேன். ஆனாலும் பாத்தீங்கன்னா நான் பரீட்சையில பெருசா வரல. எனக்கு புரியவே இல்லை, இவ்வளவு படிக்கிறோம், இவ்வளவு பண்றோம், ஆனா கூட ஒழுங்காவே வரலையே அப்படின்னும் போதுதான் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நான் உள்ள எடுத்துக்கிறது எல்லாம் நான் பரீட்சையில வெளியே கொண்டு வர முடியல, நான் புரிஞ்சுக்கிற விஷயத்தெல்லாம் என்னால வெளியே கொண்டு வர முடியல, என்ன நடக்குது இங்க அப்படின்னு பார்த்தா நான் எப்ப பார்த்தாலும் எதனா ஒன்னத்தை படிக்கிறேன் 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 படிக்கிறேன்னு தவிர ஒரு பரீட்சையில இது எல்லாம் புக் இல்லாம நோட் இல்லாம எல்லாம் இல்லாம உட்கார்ந்து எழுதும் போது எதுவுமே வெளியே வர மாட்டேங்குது. அது ஏன் அப்படிங்கிறத யோசிச்சேன். யோசிச்சு பார்த்தப்பதான் பரீட்சையில திரும்பி வருமானு நம்ம சோதிச்சே பாத்துக்கிறது இல்லை. படிக்கிறேன், அதையே பாக்குறேன், அது படிச்ச மாதிரி இருக்கு, மூணு மணி நேரம் படிச்சேன், நாலு மணி நேரம் படிச்சேன்னு அட்டவணையில எழுதிடுறேன். ஆனா பரீட்சையில அது வரமாட்டேங்குது. என்னதான் நடக்குது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா உள்ள போய் பார்க்கும்போதுதான் ரீகால் அப்படிங்கிற விஷயம் வந்தது. active recall, active recall அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, நம்ம படிக்கிற விஷயத்த மறுபடியும் மறுபடியும் மேலுக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம மூளையை நம்ம பயிற்சி பண்ணணும். அந்த பயிற்சி பண்ண பண்ணதான் மூளை பரீட்சையில கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது ஒரு விஷயம் படிக்கிறோம், அதனால அது பேர் படிச்சது கிடையாது. அந்த விஷயத்த படிச்சுட்டு அதை மூளைக்கு சொல்லிட்டு புக்கெல்லாம் மூடி வச்சுட்டு மூளையில இருந்து கொண்டு வர பயிற்சி வேணும். ஏன்னா தேர்வுல நமக்கு என்ன கேக்குறாங்க, இந்த புக்கை படிக்க முடியும்னா கேக்குறாங்க, இல்ல நீ படிச்சதை கொண்டு வர முடியுமான்னு கேக்குறாங்க. நம்ம கொண்டு வரும் பயிற்சி தானே எடுத்துக்கணும், படிக்கிற பயிற்சி எடுத்துக்க கூடாது இல்ல. படிக்காம உள்ள போகாது, அது சரி, ஆனா அது பத்தாது, அது அறக்கிணறு, எப்படியும் விழுந்துரும். முழு கிணறு தாண்டணும்னா படிக்கணும், படிச்சதை வெளியே கொண்டு வரணும். இதுதான் பயிற்சி, இதுதான் active recall. எப்படி மறுபடி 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 படித்த விஷயங்களை புக்கெல்லாம் இல்லாம நோட்ஸ் எல்லாம் இல்லாம வெளியே கொண்டு வர்றது, சொல்லி பார்க்கறது, எழுதி பார்க்கறது, ஞாபகப்படுத்திக்கிறது, மறந்து போச்சுன்னா திருப்பி எடுக்கிறது, ஒண்ணு இது படிச்சது மாதிரி ஞாபகம் இருக்கு வரலன்னா நல்லா யோசிச்சு அதுக்கப்புறம் அதை கொண்டு வர்றது அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு டோட்டல் ரீகால்ல. அந்த டோட்டல் ரீகால் பத்தியே தெரியாம நான் வந்து புக்கை படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஏழு மணி நேரம் படிச்சேன், ஆறு மணி நேரம் படிச்சேன்னு சொல்றேன். அது ஒரு பெரிய தப்பா இருந்தது. தப்பு இங்க என்ன நடக்குது, நம்ம எவ்வளவு உள்ள போடுறோங்கிறதுல இல்லை நம்ம வெற்றி, எவ்வளவு வெளியே கொண்டு வர பயிற்சி எடுக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்துதான் இருக்கு. இந்த ரெண்டாவது தப்பை தெரிஞ்சுக்கிட்டப்போ எனக்கு பிரமாதமான முன்னேற்றம் வந்தது. ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் வந்தது. அதுதான் அந்த மூணாவது தப்பு. மூணாவது தப்பு, நம்மளுடைய பெற்றோர்கள், நம்ம வந்து இப்ப நான் வளர்ந்துட்டேன், எனக்கு குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகளுக்கிட்ட நம்ம தப்பா இது இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலைன்னா தப்பா சில விஷயம் சொல்லுவோம். சில ஆசிரியர்கள் சில குழந்தைங்க கிட்ட இப்படி சொல்றாங்க, வளர்ந்தவங்க சொல்றாங்க, நண்பர்கள் சொல்றாங்க, எல்லாரும் என்ன சொல்றாங்க, இன்னும் படி, இன்னும் படி, இன்னும் படிங்கிறது என்னன்னா, இந்த ரெண்டாவது தப்பு நான் பண்ண இல்லையா, அப்ப நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், அந்த புக்கு முன்னாடி என்னோட கண்ணை திறந்து வச்சுட்டு இருந்தேன். ஆனா அது உள்ள போகுதானே நான் பார்க்கல.
உள்ள போனாதானே வெளியே கொண்டு வர முடியும். வெளியே கொண்டு வர பயிற்சி நமக்கு வேணும், அதை நான் சொல்லியிருக்கேன். ஆனா உள்ள போகுதான்னு எப்படி தெரியும்? உள்ள போறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மூளை வந்து கொஞ்சம் தான் சுமை தாங்க முடியும் ஒரு நேரத்துல. அதாவது நம்மளுடைய கவனம், கவனம் சிதறாம படிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். கவனம் சிதறாம என்ன படிக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு படிச்சோம்னா மூளைக்கு உள்ள போகும். அப்ப அதை வெளியே கொண்டு வரலாம். அது உள்ள போறதுக்கு நான்லாம் பண்ண தப்பு என்னன்னா, ரொம்ப நேரம் படிக்கலாம்னு நினைச்சேன். ரொம்ப நேரம் படிச்சா போக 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 நம்ம படிக்கிறதோடைய திறமை குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்போ ஆரம்பிக்கிறோம், படிக்க ஆரம்பிக்கிறோம், முதல் பதினஞ்சு நிமிஷம் மூளை நல்லா சுறுசுறுப்புன்னு இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துக்குது. அப்புறம் கொஞ்சம் கீழே வருது, அப்புறம் கொஞ்சம் கீழே வருது. ஒரு ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறம் மூளை எதையும் எடுத்துக்கிறது இல்லை. நம்ம பாட்டுக்கு புக்கை பெரட்டிக்கிட்டு இருக்கோம், அண்டர்லைன் பண்றோம், இதை பண்றோம், கோடு போடுறோம், ஹைலைட் பண்றோம். ஆனா மூளைக்குள்ள அது போறது இல்லை. அதனால இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு ஷார்ட் ஸ்பிரிண்ட் மாதிரி. இப்போ ஓட்ட பந்தயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் ஓடுறதுன்னா கட கடன்னு ஓடிடுவாங்க, அங்க போய் பிரேக் எடுத்துருவாங்க. இப்படி பல நாள் நம்ம படிக்க வேண்டியிருக்கு. ஆனாலும் ஒவ்வொரு படிப்பும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் இருக்கணும். போமோடோரோ மெத்தட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. போமோடோரோனா இத்தாலியில தக்காளி. இப்போ கிச்சன்ல வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தை வேக வைக்கிறோம், அது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல ஆகணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா கிச்சன்ல ஒரு கிளாக் வச்சிருப்பாங்க. அது பெரும்பாலும் தக்காளி மாதிரி இருக்கும். அப்படி திருப்பினீங்கன்னா பாஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஏதாவது வைக்கலாம். அது வச்சுட்டு விட்டுட்டீங்கன்னா ஒரு அது டிக் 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 டிக்னு வந்துகிட்டே இருக்கும். பத்து நிமிஷம் ஆனவொடனே ரிங் அடிக்கும். ஓ ஓகே, வச்சோமே அடுப்புல வச்சோமே, அதை போய் எடுக்கலாம். எத்தனை தடவை நம்ம எல்லாம் பாலை காய விட்டுருக்கோம், எத்தனை தடவை அடி பிடிக்க விட்டுருக்கோம். அதுக்கெல்லாம் இந்த தக்காளி கடிகாரம் வைப்பாங்க. இப்ப அந்த தக்காளி கடிகாரம் என்ன பண்ணுது, பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு சொல்லுது. இதை சொல்றத படிப்புக்கு எப்படி பயன்படுத்துறது, அதுதான் தக்காளி முறை. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் வச்சிருவாங்க. நார்மலா இது இருபத்தஞ்சு நிமிஷம் நம்ம மூளை ரொம்ப அலர்ட்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஸ்டாப் கிளாக் மாதிரி ஒண்ணு வச்சிருவாங்க. வச்சுட்டு ஒரு அலாம் வச்சிடுறது, வச்சுட்டு படிக்கிறது. அந்த படிக்கும்போது வேற எதுவுமே பண்றது இல்லை. படிக்கிறது இது மட்டும் தான் படிக்கிறது. நடுவுல கால் வருது, இது வருது, இது ஞாபகம் வருதுன்னா பக்கத்துல ஒரு பேப்பர்ல சும்மா எழுதி வச்சுக்கிறது. யாருன்னா ஃபோன் பண்ணா நான் அப்புறம் பண்றேன்னு சொல்லிடுறது. எதுவும் எடுக்கிறது கூட கிடையாது. I call you later, அவ்வளவுதான். அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் கம்ப்ளீட்டா என்ன விஷயம் எடுத்தோமோ அதை மட்டும் பண்றது. இருபத்தஞ்சு நிமிஷம் ஆன உடனே நமக்கு படிக்க தோணுனா கூட கைதட்டி எழுந்துறது. எழுந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பிரேக். என்ன பிரேக்னா மறுபடியும் ஃபோன் பாக்குறது அதெல்லாம் கிடையாது. நீங்க கண்ணை மூடிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், பாத்ரூம் போயிட்டு வரலாம், இல்ல ஜன்னலை திறந்து மரத்தை பார்க்கலாம். ஏதாவது ஒரு பிரேக். அது வந்து மூளைக்கு வேலை கொடுக்க கூடாது. அதனாலதான் போன் பார்க்க கூடாது. போன் பார்க்கறது வந்து மூளைக்கு வேலை கொடுக்கிற விஷயம் இல்லையா? ஆஹ் இது இருக்கே, அது இருக்கே, அது இருக்கேன்னு மூளை இன்னும் பயங்கரமா எக்ஸைட் ஆகிடும். உதாரணமா நீங்க வந்து ரன்னிங் ரேஸ் ஓடுறீங்க, டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு மலை மேல ஏறுவீங்களா? ஏறக்கூடாது இல்லையா? அதனாலதான் படிக்கும் போது பிரேக் எடுக்கிறதுக்கு போன் பார்க்க கூடாது. ஏன்னா மூளைக்கு இன்னும் வேலை வந்துடும். அதுல இருந்து நிறுத்திட்டு நிதானமான ஒரு பிரேக், கண்ணுல கையை வச்சு கம்முன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் தூங்கலாம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட போதும். அதை பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமி அஞ்சு நிமிஷம் பிரேக், மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம், ஒரு மூணு தடவை நாலு தடவை இருபத்தஞ்சு நிமிஷம் பண்ணீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள மிக பிரமாதமா ஃபோக்கஸ் பண்ணி சில விஷயங்களை படிக்க முடியும். இதை நான் கத்துக்கும் போது எனக்கு எல்லாமே வந்து சேருது. ஒண்ணு, என்னுடைய மூளை வளர முடியும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டது. ரெண்டாவது, பரீட்சையில படிக்கிறத டெஸ்ட் பண்றதுல படிச்சதை வெளியே கொண்டு வரதான் டெஸ்ட் பண்றது. மூணாவது, உள்ள போறதுக்கும் அளவு உண்டு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு ஃபோக்கஸ் பண்ணி படிச்சாதான் நம்மளால முன்னேற முடியும். இந்த மூணு விஷயத்துலயும் நான் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தேன். மூளைனா சாதாரணமான மனுஷனோட மூளை தான் நமக்கு, இது வளராது அப்படின்னு நினைச்சது ஒரு தப்பு. பரீட்சையில படிக்கிறது படிக்கிறது ரொம்ப முக்கியம் நினைச்சேனே தவிர ரீகால் பண்றது முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்காம இருந்தது ரெண்டாவது தப்பு. மூணாவதா, படிக்கிறது அப்படின்னா புக்கை திறந்து வச்சாலே நம்ம மூளை எடுத்துக்குது அப்படின்னு நினைச்சது மூணாவது தப்பு. இந்த மூணு தப்புல இருந்து வெளியே வரும்போது நமக்கு டோட்டலா ஒரு சிஸ்டம் கிடைச்சிருது. இந்த சிஸ்டத்தெல்லாம் அறிவியல் ஆராய்ச்சி மூலமா நமக்கு நிரூபிச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் இப்ப எடுத்துக்கிட்டு நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதனாலதான் இந்த விஷயங்களெல்லாம் அறிமுகப்படுத்துற மாதிரி vidhaiyellam maramagum. நம்ம எல்லாருக்கும் ஒரு விதை தானே, மூளைங்கிறது ஒரு விதை. இந்த மூளையை நம்மளால வளர்த்துக்க முடியும். இதுதான் growth mentality. vidhaiyellam maramagum அப்படின்னு ஒரு சின்ன நாவல் கதை வடிவுல இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை எப்படி ஒரு மாணவி, தளிர்னு ஒரு மாணவி இருக்காங்க, அவங்க பிளஸ் ஒன் படிக்கிறாங்க, பிளஸ் டூ படிக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, அவங்க எப்படி கத்துக்க முடியாம இருக்காங்க, அப்போ அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, அம்மா அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை வழியா இந்த மாதிரியான அறிவியல் விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். அந்த புக்கு இப்ப நான் இந்த வீடியோ கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க வாங்கி படிங்க. ரொம்ப கம்மியான விலை தான், எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக கம்மியான விலையில இருக்கு. மாணவர்கள் படிங்க, உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். முக்கியமா நீங்க பெற்றோரா இருந்தா அவசியம் படிங்க, ஆசிரியரா இருந்தா மிக அவசியம் படிங்க. நான் ஒரு சாதாரணமான ஒரு மாணவன், இப்போ ஒரு அயலுறவுத்துறை அதிகாரியா இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசரா இருக்கேன்னா இந்த மாதிரியான அறிவியல் ரீதியான அணுகுமுறை, படிப்பது எப்படி அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், karpathu eppadi நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூன்று தப்புகளையும் பண்ணாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.